நான் திரும்ப இந்த ஊருக்கு வந்தேன். எனக்கு 10 வயசு இருக்கும்போது தான் நான் முதல் முதலாக இந்த ஊருக்கு வந்தேன். அந்த 10 வயசு சிறுவனோட கனவு நேராக போய் சிறைச்சாலையோட கேட்டை திறந்து அந்த ஆளை கொல்லுங்கிற எண்ணம் மட்டும்தான். ஆனால் அன்னைக்கு என்னால் சிறைச்சாலைக்குள்ளே போக முடியல. மனபாரத்தோட நான் திரும்பி வந்துட்டேன். எல்லாரும் மாதிரியும் எனக்கும் ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க. கதையில நம்ம எல்லாரும் படிக்கிற மாதிரி மூச்சு முட்டுற அளவுக்கு பாசம் கொடுக்கிற ஒரு அப்பா, ஒரு அம்மா, அவங்களோட பாசக்கார புள்ளனா.
என்ன தம்பி?
காசு என்ன சாவி கொடுங்க.
கனகம், நம்ம ஜானி சார் வீட்டு சாவி எடுத்துட்டு வா. சின்ன முதலாளி வந்திருக்காரு. எங்க போயிட்டு வர தம்பி? அப்பா அம்மா கூட?
டவுனு.
சரி, இப்ப சொல்லுங்க, உங்க கோயம்புத்தூர் நல்லா இருக்கா இல்ல எங்க மறையூர் நல்லா இருக்கா?
அண்ணே உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அண்ணே. கோயம்புத்தூர் சிட்டி வால்ல கட்டுறது கூட இந்த ஊர்ல தெரியுமா?
ஜானி சார், உங்க பையன் சொல்றத கேட்டீங்களா? கோயம்புத்தூர்காரங்களுக்கெல்லாம் வால் இருக்காமா. ஆனா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
<laughs> என்னடா பேச்சுதெல்லாம்? ஹலோ, ஆ சரிங்கண்ணா.
நேத்தைக்கு இங்க 2 பேரு பிளாஸ்டிக் இருக்கா பழைய பாத்திரம் இருக்கான்னு கேட்டு வந்தானுங்க. அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு.
அப்புறம் நீங்க ஏன் முதல்லயே சொல்லல?
என்னன்னு சொல்றது, ஜன்னல் கம்பியெல்லாம் உடைக்காதீங்க, திருடாதீங்கன்னா. அவனுங்க பகல்லே வந்து இடத்த பார்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. சரி, போலீஸ் வரட்டும். நான் உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் தான் சொன்னேன். கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டேன்.
ரேடியோ, வாட்ச் இதெல்லாம் போனதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. நீங்க முத முதல்ல வாங்கி கொடுத்த சாரி போச்சு, அதுதான் வருத்தமா இருக்கு.
அண்ணா, எனக்கு அர்ஜென்ட்டாக ஆஃபீஸுக்கு போகணும். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், திங்கக்கிழமையாச்சே.
அப்படின்னா நீங்க போங்க சார்.
சரி, நான் கிளம்புறேன்.
ம்
ம்,
போலீஸ் வரும்போது நான் பேசிக்கிறேங்க.
போலீஸில் சொல்லியிருக்க வேண்டாம்.
போலீஸில் அறிவிக்க வேண்டியது நம்ம கடமைங்க. இல்லைன்னா திரும்பி இப்படி நடக்கும். முன்னே இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போ நாங்கள்
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் போகலன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும்.
சரி, நீங்கள் தைரியமாக கிளம்புங்க சார். இந்தாங்கம்மா.
ம்.
போலீஸ் ஆஃபீஸர் வந்திருக்காரு.
ஆ, இங்கே யார் யா காசுனாத? நீயா?
நான் தான் சார்.
திருட என்னெல்லாம் கொண்டு போனான்னு சொல்லுங்க.
அதுவா சார், ஒரு ரேடியோ அப்புறம் ஒரு வாட்ச். நேத்து காலையில இந்த பழைய பாட்டில் எல்லாம் பொறுக்குவாங்கல்ல, அவங்க ஒரு 4-5 பேர் இந்த ஏரியாவுல சுத்தி திரியும் போதே எனக்கு தெரியும். உடனே நான் மாமா கிட்ட சொன்னேன், இவங்கெல்லாம் திருட்டு பசங்க, ஜாக்கிரதையா இருங்கன்னு. இல்லையா மாமா?
நீ உள்ள போ.
யார் தங்கச்சியா?
இல்லை சார், என் பொண்டாட்டி.
ம், இது உன்னோட வீடு இல்லையா?
இல்லை சார், இது என் வீடு இல்லை, நான் வாடகை குடியிருக்கேன் சார்.
சரி, அப்போ இந்த வீட்டுக்கு வீட்டுக்காரர் யாரு?
சார் சிட்டி ஆஃபீஸில் மேனேஜரு சார், ஆஃபீஸ் போயிருக்காரு சார்.
ம் ம் இந்த வாட்சர் ரேடியோ கண்டுபிடிக்கத்தான் நான் வேலையில் இருக்கேனா? எல்லாம் சேர்த்து எவ்வளோ வரும்?
அது தெரியல சார்.
நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பார்த்தா லட்சக்கணக்கில் காணாமல் போன மாதிரி இருந்தது. கடைசியில் இத்து போன ரேடியோ வாட்சு தான் காணாமல் போச்சா? உடஞ்ச ஜன்னல் எதுன்னு காமி.
சார் அங்கே அங்கே சார்.
இதுவா?
அதான் சார்.
ம், ஆமாம், அவன் பேர் என்னன்னு சொன்ன?
ஆ சார், காசிநாதன் சார்.
ம், இந்த வீட்டில் இருக்கிறது யாரு?
வடக்கு தேனி கம்பப்பாக்கம் சார்.
ஓ, பேரு ஜான் இல்லை, ஜோன்.
ஜான்னு பேர் சார்.
வேற யாரும் இல்லையா?
ஒய்ஃப் பேர் அம்பிகா, பையன் பேர் எடிசன்.
ஆ, ஓ, ஆமாம், இந்த வீட்டுக்கு வாடகை எவ்வளோ?
1000 ரூபா சார்.
1000 ரூபாய் ரொம்ப ஜாஸ்தியாச்சே. ஆ,
ம்.
அம்பிகா இல்லை? வந்த திருடன் வேற எதுவும் திருடிட்டு போலையே. ஆ, செம கட்ட. வாடகை 1000 ரூபாய் இருந்தாலும் வீட்டில் நல்ல கட்டெல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க இல்லை?
என்ன என்ன இங்க பிரச்சனை?
சார், இங்க நிக்கிற நாங்க எல்லாருமே இந்த கம்பெனில சீட்டு போட்டவங்க. வீடு கட்டுறதுக்கு, பசங்களோட கல்யாணம், படிப்பு, இதுக்காக நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொஞ்சமா மிச்சம் பிடிச்சு இந்த கம்பெனில சீட்டு போட்டோம்.
சார், இது திறந்து 4-5 நாள் ஆச்சு சார். இனிமே நாங்க என்ன சார் பண்றது?
நீங்க எல்லாம் இங்க கூடி நிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆமா, இந்த கம்பெனியோட மேனேஜர் யாரு?
அவன் ஆள் எஸ்கேப் சார். முந்தா நாள் வரைக்கும் அவன் இங்க தான் சார் இருந்தான்.
என் சீட்டு முடிஞ்சு 2 வாரம் ஆச்சு சார். வர்ற புதன்கிழமை என் பொண்ணோட கல்யாணம் சார். காசு கேட்கும் போதெல்லாம் இதோ தந்துடுறேன், இப்ப தந்துடுறேன்னு சொன்னானுங்க சார். முந்தானத்தை பார்த்த போது அந்த ஆளு கோயம்புத்தூர் ஹெட் ஆபீஸ் போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொன்னான் சார். என் பொண்ணோட கல்யாணம் மட்டும் நின்னுச்சு, அவன் வீட்டுக்கு போய் நான் தற்கொலை பண்ணிப்பேன். அது தவிர வேற வழி இல்லை சார்.
அந்த ஜானியோட வீடு எங்க இருக்கு சார்? இவங்க தான். உங்க புருஷன் எங்க போயிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல சார், அங்கே தான் சீட்டிங் நடந்திருந்தா கூட இந்த அம்மாவுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இருக்கா சார்? ம், அந்த ஆள் வந்த உடனே என்னை வந்து பார்க்க சொல்லு. சார் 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 சார், ஆம்பளைங்க இல்லாத வீடு சார். பழனிராஜ் சார், உங்கள் டியூட்டி ஈவினிங் முடிஞ்சிடும் இல்லையா? Yes sir. சாயங்காலம் வரைக்கும் இங்கேயே இருங்க சார். இந்த ஆளுங்களெல்லாம் வேறு ஏதாவது சொல்லி அனுப்பு சார். ஈவினிங் நான் வேற ஆளை டியூட்டிக்கு அனுப்புகிறேன். சரிங்க
நீங்க என்ன பண்ற?
சார். அது வந்து நீ வா.
போடா போடா போடா, வீட்டுக்கு போடா. நைட்டில் ஒன்று யாரும் தொல்லை பண்ணாமல் இருக்கிறதுக்காக நான் காவலுக்கு வந்திருக்கேன். இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் டெய்லி இங்கே தான் இருப்பேன். புரிஞ்சுதில்ல? இதை உள்ளவை வர்ற போலீஸ்காரங்க கையெழுத்து போடணும். ஆனால் நான் தான் வருவேன்னு வச்சுக்க. ஒரு கிளாஸும் ஒரு சொம்பு தண்ணியும் கொடு. நீ ஒன்றும் பயப்படாத, தண்ணியை மட்டும் கொடுத்துட்டு போய் படு. இனிமே இந்த வீட்டுக்கு எவனும் வரமாட்டான். பணம் கொடுத்தவனுங்களையும் தப்பு சொல்ல முடியாது. ஆக மொத்தம் புருஷன் நிறைய பேர்கிட்ட 40 லட்ச ரூபா அடிச்சிருக்கான். பணம் கொடுத்தவனுங்க சும்மா இருப்பானுங்க. அவன் புருஷன் எங்கே போனான்னு உனக்கு தெரியாது? ஆ, அவன் இனி திரும்பி வர மாட்டான். ம், டான்ஸ் ஸ்கூலில் இருந்தப்போ தான் உன்னை தள்ளின்னு வந்தான் நம்ம.
கூச்சல் போட்டு கலாட்டா பண்ணாமல் இருந்தா நான் உன்னை நல்லபடி வச்சுக்குவேன். ஆனால் ஒன்று, நான் சொல்கிற வரைக்கும் வேற எவனும் இது உள்ள வர முடியாது. புரியுதா? ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது. ஏய், என்கிட்ட ஓவர் ஆக்டிங் பண்ணாத, அப்படியே கொன்று. ஜாகிரத. இப்போ அழுது புலம்புற அளவுக்கு என்ன நடந்துச்சு இந்த ஊரில்? என்னவோ இதெல்லாம் புதுசுன்ற மாதிரி பண்ணுற. ஒழுங்கா இருந்தான்னு வை, உன் பையனே உன்னையே நான் பார்த்துக்கிறேன். போலீஸ்காரனோட ஒரு ப்ரொடெக்ஷன். அவன் எப்படியோ உன்னை விட்டு ஓடி போயிட்டான், நான் தான் காத்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
நீ என்ன பண்ற நீ?
என்னவோ தெரியல, உன்னை தனியாக விட்டுட்டு எங்கேயும் போக பிடிக்கல.
நாளைக்கு நான் டியூட்டிக்கே போக போறதில்ல. உனக்கு நான் தூக்கம் வரலையாடா கண்ணா? போய் தூங்கு. காலைல ஸ்கூலுக்கு போனல்ல. ஓ
சீக்கிரமா.
வேண்டாம், விட்டுருங்க. என்ன விடுங்க.
ஏய், இவ்வளவு கூட்டிட்டு போக நான் விட மாட்டேன். உனக்கு வேணா நீ பழிச்சு போ. வா வாடி. ஏய் வாடி, எங்க போற? ஆ ஏய் ஆ ஆ ஆ போலீஸ்கார மேலையா கை வச்ச?
குழந்தை பிறந்துடுச்சுன்னு தோணுது.
போ தம்பி, போய் தம்பியா தங்கச்சியான்னு அவங்க கிட்ட கேளு.
ஏமா நீ எந்திரிச்சு அந்த குழந்தைக்கு பால் குடுமா, எவ்வளவு நேரமா அது அழுதுட்டு இருக்கு.
என்னை கார்ல கூட்டிட்டு வந்தாரே, அவர் தான் கொடுத்தாரு.
நீயே வச்சுக்கோ, அம்மாக்கு வேண்டாம். அம்மா உனக்கு பசிக்குதுல்ல,
ம்.
நீ போய் இந்த பணத்தை வச்சு ஏதாவது வாங்கி சாப்பிடு போ.
ம்.
சார் வணக்கம். இப்போ பிரச்சனை ஒன்றும் இல்லை. கையில் சின்னதாக அடிபட்டிருக்கு.
சரிங்க.
விழுந்த போது அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
அவங்க சொன்ன ரீசனை கேட்கும்போது கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண மனசு வரல.
சரிங்க. வா வா வா. தன் புருஷனை கொன்னவனோட குழந்தைய தான் வயிற்றுல சுமக்க வேண்டிய கொடூரமான நிலைமையை தாங்க முடியாம தான் அந்த பொண்ணு செத்தாவது பரிகாரம் தேடலான்னு நினச்சி அந்த மாதிரி முடிவு செஞ்சிருச்சு. அந்த பொண்ணு 10 மாதம் சுமந்ததே அந்த இசக்கியோட குழந்தை தான் சார். ஆனால் அப்போ அவள் மனநிலை சரியில்லாதனால அந்த சத்தியம் அவளுக்கு தெரியாமலே போயிடுச்சு.
ரியலி?
ஆமாம் சார். ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் சார் நிச்சயமாக சொல்ல முடியும் தான் பெத்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு. அவளே சொல்கிறா அந்த குழந்தை அவள் ஹஸ்பண்டை கொன்ன இசக்கிங்கிற போலீஸ் ஆஃபீஸர் தான் சார். இந்த மாதிரி நிலைமை எந்த பொண்ணுக்கும் வந்துடக்கூடாது சார். பரிதாபம் சார்.